அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அது கூட்டணி கட்சியினருக்கு வந்து எட்டு இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இது உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து தம் தமிழகத்தினுடைய பாஜக மேலிட தலைமைக்கு அனுப்பியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அந்த எட்டு இடங்கள் என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு பக்கம் கூட்டணியை வச்சு அவங்க வந்து தேர்தலை சந்திச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திமுகவும் ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை அமைத்து அந்த தேர்தலை வந்து சந்திச்சாங்க. ஒரு மூன்றாவது கூட்டணியாக மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சது பாரதிய ஜனதா கட்சி. இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு இதில் இணைந்திருந்தாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி, ஐஜேகே, த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், இன்னும் பல கட்சிகள் வந்து பிஜேபியோடு வந்து கூட்டணி அமைச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி ஐந்து அமைப்புகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஆதரவும் தெரிவித்திருந்தாங்க. பிஜேபி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது இடங்களில் வந்து போட்டியிட்டாங்க. அதுலேயும் வந்து ஏசி சண்முகம், பாரிவேந்தன், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்திலே வந்து போட்டியிட்டாங்க. அதில் அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு சார்பாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் வந்து போட்டியிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து குக்கர் சின்னத்தில் வந்து போட்டியிட்டாங்க. ஒரு தேசிய கட்சியில் வந்து ஒரு குழுவாக இணைந்து சுயேட்சை சின்னத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போ போட்டியிட்டது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. மக்களிடையே வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது தான் நம்ம சொல்லலாம். ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தலானது நடைபெற்றது. அந்த தேர்தலில் வாக்குப்பதிவெல்லாம் முடிந்த பின்னாடி எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிப்போர்ட் எடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கட்சிகளுக்கு எத்தனை எத்தனை இடங்கள் வந்து கிடைக்கும் அப்படிலாம் வந்து போட்டிருந்தாங்க. வாக்குப்பதிவு முடிந்ததுமே தொகுதி வாரியாக வந்து உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க. அது எப்படின்னா பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி கட்சியினர் வந்து எத்தனை இடங்கள் வந்து கிடைக்கும், எந்தெந்த இடங்களில் வந்து ஓட்டு சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது, எந்தெந்த இடங்கள்ல வந்து குறைவாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட் எடுத்து பாஜகவினுடைய ஒரு மேலிட தலைமைக்கு வந்து அந்த ரிப்போர்ட் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து அது எந்தெந்த தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோவை, தேனி, தருமபுரி, ராமநாதபுரம், வேலூர், பொள்ளாச்சி ஆகிய எட்டு இடங்களை வந்து அந்த உளவுத்துறையானது வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு இடங்களில் வந்து பாரதிய ஜனதா மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரம் பா பாராளுமன்ற தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்க. நன்றி, வணக்கம்.